Hi friends, welcome to Sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோட கேமராமேன் யார் பார்த்தீங்கன்னா குரு தான் என்னோட கேமராமேன். இன்றைக்கி இது நீ சொல்லுன்னு எதிர்பார்க்கல. ஸோ இன்றைக்கி என்னன்னா இன்றைக்கி சூப்பரான vlog வந்துட்டு பார்க்கலாம். இன்றைக்கி என்ன சமையல்ன்றதை நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வாங்க, வந்து காட்டுங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு. இது வந்து கொஞ்சம் குருமா டைப்பில் வச்சுருக்கேன். இல்லை சிக்கன் பீஸே இருக்காது, ஏன்னா அந்த ஃப்ளேவருக்காக தான் இது. மற்றபடி எல்லாமே நாங்கள் வறுத்தாச்சு. இதோ இது வறுத்த கறி எல்லாமே முடிஞ்சிருச்சு. அது இது இவ குரு இருக்கா பார்த்தீங்களா? வா, உன்னை பற்றி சொல்லணும். ஸோ குரு இருக்கான்ல, எங்கள் அம்மா வீட்டுக்கு போனானா சாப்பிட என்ன இருக்குன்னு கேட்டானா என்ன இருக்கோ அதை சாப்பிட்ருவான். நம்ம வீட்டுக்கு வந்தானா இங்கே சாப்பிட்றதா இருந்தால் காரக்குழம்புனா முகம் எயிட்டி டிகிரிக்கு போகும், சாம்பார்னு வச்சுங்களேன் அப்படியே ஜீரோ டிகிரிக்கு போகும். இதே வந்து சிக்கன் குழம்பு அப்படின்னா நைன்டி டிகிரிக்கு நட்டுக்கு நிற்கும். அப்போ வந்து அப்படியே அந்த அந்த சந்தோஷத்தை வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், பட் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ சிக்கன் குழம்பு, சிக்கனில் என்னன்னாலும் சரி, மட்டன் குழம்பு, ஃபிஷ், இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்குது. அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் நானும் சொல்லலாம், ஏன்னா நானும் அந்த மாதிரி தான். ஸோ அடுத்தது உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு விஷயம் காட்டுறேன் வாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன்னு சொன்னல. ஸோ வந்துட்டு லாங் சுடிதார் ஒன்று ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதை பாருங்க, கீழே பாருங்க, இந்த சாரீ தான். இது ஆல்ரெடி வந்துட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த சாரீ வாங்கி. ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், நல்ல டார்க் அந்த இது என்ன சொல்லுவாங்க, ஃபயர் ரெட்டு சொல்லுவாங்களா, அந்த ரெட்டு. ஆனால் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் அப்போது மொத்தமாகவே சாரீ மொத்தமாகவே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் ஆச்சு. ஒரு மீட்டர் எவ்வளோ ஞாபகம் இல்லை, அஞ்சு மீட்டர் அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி நாங்கள் வாங்கினோம். இது வந்து நான் ஒரு வாட்டி யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் ரொம்ப ப்ளைனாக இருக்கே சொல்லிட்டு பார்டர் வச்சு எதாவது தச்சிடலாமான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு அது செட் ஆகலை. அந்த சாரீ வந்து கலர் வந்து வியர் பண்ணால் ஒரு மாதிரி இருக்குமோன்னு தெரியல. அதனால வந்து சுடிதார் தைச்சிடலாம், ஒரு லாங் கவுன் மாதிரி தைச்சலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். ஸோ அதுக்கு நான் இங்கே பாருங்க, மேலே டாப் ரெண்டு சைடும் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன், ஃப்ரண்ட்டு பேக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இது வந்து பேக்கு. ஸோ இதுக்கப்புறம் நெக்கு மட்டும் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னா, நெக்குன்ற கைக்கு ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபுல்லாகவே கவுனாக தைச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சுடிதார், இதில் வந்து சுடிதார் தைக்கலான்னு இருக்கேன். ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் லைனிங் வாங்க வேண்டியது இருக்குது. ஃப்ரண்ட்டில் இன்னும் கொஞ்சம் நல்ல டிசைன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தெரியுதா, ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் நல்ல டிசைன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோல்டன் டைப்பில் வந்து ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி டிசைன் ஏதாவது ஒன்று வைக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த சாரீ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பழைய சாரீ. இதெல்லாம் ஸ்டிச் பண்ணால் ஒர்த்தாக இருக்குமான்றது தெரியல, நம்ம டைம் வேஸ்ட் ஆயிருமா அந்தளவுக்கு. ஏன்னா நல்லா தான் இருக்குது பார்க்க, இது பண்ணால் வியர் பண்ணால் சூப்பராக இருக்குன்னு தான் தோணுது. தச்சு பார்த்தா தான் தெரியும். ஆனால் எல்லாமே வந்து பிளாக்காக வேறு வருது. இதை அத்தை வீடியோ பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன், பிளாக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மிக்ஸ்டு பேக்லாம் மிக்ஸ்டு, இது ஃபுல் பிளாக்கு. குரு கண்ணை காட்டுறோம், அது ஒரு அங்கே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இது கோல்டன் இருக்குல்ல, கோல்டனில் நெக்கு கைக்கு ஏதாவது வச்சுட்டேன்னு வச்சுக்கேன், இது ஃபுல் பிளாக்ல வராது. இது ஃபுல் பிளாக் கிடையாது, அது மிக்ஸ்டு பிளாக் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இதையும் தைக்கலான் இருக்கேன். இந்த மூட்டை ஃபுல்லாகவே அதுதான் சுடிதாருக்கு. இதுவும் சாரீ வந்து சுடிதார் தைக்கலாம் தான் எடுத்து வச்சேன். பட் இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குமான்றது ஒரு டவுட் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்காதுன்னு தோணுது. துணியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஷைனிங்காக இல்லை, அதனால் இதுவும் கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் தைக்க முடியுமான்றது பார்க்கணும். ஸோ இந்த மூணு சாரீ தான் நான் யோசிச்சு வச்சுருக்கிறது. இது இந்த பிளாக்கு, இந்த பிளாக்கு ப்ளஸ் இங்கே வந்து ஆல்ரெடி வந்து இந்த செட்டாக வரும்ல அந்த மாதிரி சுடிதார் டைப்லாம் இருக்குது. இந்த பாருங்க, இது இந்த மாதிரி தைக்கலான்னு இருக்கேன். ஆனால் எனக்கு இந்த மாதிரி நான் இப்போலாம் போடுறது இல்லை, எனக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. அதனால என் தங்கச்சிக்கு தச்சு கொடுத்துடலாமான்னு யோசிச்சு வச்சுருக்கேன். இது உள்ள என்னென்ன இருக்குன்றது எனக்கே தெரியல. இப்போ தான் நானே பார்க்குறேன். இந்த மூட்டையை நேற்று தான் எடுத்தேன். இதை பிரிச்சுட்டு இதில் ஏதாவது த தைக்க முடியுமா சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது நம்மளுடைய வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடணும், ஸ்டிச்சிங் வீடியோவும் ஸ்டார்ட் பண்ணிடலான்னு இருக்கேன். இந்த சாரீ அழகாக இருக்கும்னு தோணுது. இந்த சாரியை தைச்சிட்டு சூப்பராக இந்த கலர் பேண்ட்டு, லெக்கின்ஸு, ஷால் வாங்கிட்டு அழகாக இருக்கும்னு தோணுது. Long gown. So next lining மட்டும் வாங்கிட்டு இதை ட்ரை பண்ணலாம். இது கொஞ்சம் டவுட்லேயே தான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வியர் பண்ணால் நல்லா தான் இருக்கும். இது சாரியாகவே வியர் பண்ணால் நல்லா தான் இருக்கும். பட் கொஞ்சம் ஓல்டு மாடல் எப்பயோ வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைப்பு. இதில் நிறைய கலர்ஸில் வந்து சுடிதார் இந்த மாதிரிலாம் வந்துச்சு. இது ஆக்சுவலாக எனக்கு கிஃப்ட் வந்தது, பழைய ஆஃபீஸில் வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க, பிளாக் கலர் சாரீ பிடிக்கும் அப்படின்றதால. ஸோ இது வந்து ச இப்போ இப்போ வந்து சுடிதாராக தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுருக்கேன். எல்லாம் ஆரம்பிக்கிறது என்னவோ அப்படியே ஜெகஜோதியாக ஆரம்பிக்கிறேன், ஆனால் வேலை வந்து கரெக்டாகிடுது. கத்தாத ரவுடி, உனக்கு ரவுடின்னு பேர் வச்சுருக்காங்க, கத்தாத. ஸோ இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இந்த நெக் பேட்டர்ன் வந்துட்டு பேக் நெக் சூப்பராக வந்துருச்சு. இது பாருங்க, இந்த இது முனையில் வந்துட்டு அந்த இன்விசிபிள் வரும்ல, இன்விசிபிள் உள்ளே வந்து அந்த இது உள்ளே போயிடும். ஸோ அந்த மாதிரி டைப்பில் தான் வந்துட்டு பேக்கில் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பேக் நெக்கு சூப்பராக வந்திருக்கு. நல்லா கொஞ்சம் அகலமான பா ஒரு இது மாதிரி ரவுண்டு பா இந்த டைப்பில் ஒன்று வந்திருக்கு. ஆனால் ஃப்ரண்ட்டு வந்து நான் வேறு மாதிரி எதிர்பார்த்தேன். ஃப்ரண்ட்டு வந்து எனக்கு ரொம்ப சொதப்பிருச்சு. பைப்பிங் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு ஒரு கலர் வச்சுருந்தேன். இந்த கலரில் வந்து ஏதாவது ட்ரை பண்ணலாம், இந்த கலர் செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து இந்த கவுனுக்கு வந்து கீழே இப்படி வைக்கலான்னு தான் இருக்கேன். இது வந்து இந்த பர்பிள் டைப்பில் வரும். இது கீழே வச்சா அழகாக இருக்கும்னு தோணுது. சரி, சப்போஸ் நல்லா இல்லை அப்படின்னா எடுத்துடலாம், கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு எப்படின்னு கொஞ்சம் தைச்சிட்டு ஒரு நமக்கு ஐடியா வந்துடும்ல, அதுக்கேற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க அத்தை. நான் காட்டுறேன் பாருங்க. டெய்லர் ஷாப் வச்சுருந்தாங்கல்ல, அப்போ வந்து வாங்கினது. ஸோ இப்போ அதை வந்து நிறையா யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை கூட நான் யோசித்தேன், இது கூட ஒரு வேளை இதுக்கு வச்சா நல்லா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இதுக்கு வந்துட்டு பார்டர் கைக்கு ஒரு மூணு லேயர் வர மாதிரி, அதே போல் கீழே கவுனை சுற்றி வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சுருக்கேன். இந்த கலர் இல்லாட்டி அந்த கலரு, இதுவும் வந்துட்டு மெரூன் தான். பட் இது செட் ஆகாது. மெரூனுக்கு மெரூனே போட்டால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், ஆனால் டிஃப்ரெண்ட் தெரியாது. ஸோ அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி silver type, silver light golden கலந்த மாதிரி ஒரு டைப்பு. அதுக்கப்புறம் க்ரீன் மணி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் பெரிய டைப்பாக இருக்குது. இது கூட நல்லா தான் இருக்கும். ரெட்டோட போட்டால் இதுவுமே சூப்பராக தான் இருக்கும். நான் இதுவுமே யோசிச்சு வச்சுருக்கேன். இதுவும் இல்லாட்டி அந்த பர்பிள் அதை யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ மீதியெல்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட்டு, இந்த த்ரெட்டு, இந்த த்ரெட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் உள்ளேயும் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து ஆரம்பிக்கும் போது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்தடுத்து தைக்கலான் இருக்கேன். அதே போல் மிஷின் பற்றியும் கேட்டிருந்தாங்க. ஸோ மிஷினை நான் யூஸ் பண்ணுறது வந்து ஜுக்கி மிஷின் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பேசினாலே பதில் பேசுது. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது எப்படின்னா இதில் வந்து ஸ்பீடு அந்த கண்ட்ரோல் இருக்குது. நம்ம வந்துட்டு ஸ்மால் சைஸில், அதாவது ரொம்ப மெதுவாக சில இடத்துலலாம் நம்ம அப்படியே டக்குன்னு ஓடிருன்ற மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துல எல்லாமே நம்ம வந்து ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. அங்கே அத்தை வீட்டில், எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கிற மிஷின் வந்தீங்கன்னா ஒரே ஸ்பீடு தான். அதே போல் நான் டெய்லரிங் கற்றுக்க போன இடத்துலையும் ஒரே ஸ்பீடு தான். அது நாம தான் காலில் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக லை ஸ்பீடாக அப்படி மிதிக்கிறது. இதில் அப்படி கிடையாது. நம்ம ஸ்லோ கம்மியாக வச்சுட்டு என்ன தான் அழுத்தி மிதிச்சாலும் அந்த ஸ்பீடில் தான் போகுது. அந்த இது வந்து ஜுக்கி மிஷினில் இருக்குது. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்துட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளுக்கு எது கொடுத்தாலும் ஓகே தான். பட் ஸ்டார்ட் வித்துன்னும் போது இந்த மாதிரி மிஷின்ஸ்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதையே நான் சொல்கிறேன் அப்படின்னா ஆல்ரெடி கமெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஜுக்கி மிஷின் பற்றி. ஜுக்கி மிஷின் போட்டிருந்த வீடியோவில் இப்போ கண்டினியூ வீடியோ பார்த்துட்ருக்கோம். நீங்கள் அடுத்து ஜுக்கி மிஷின் பற்றி ஏதாவது போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு ஜுக்கு ஜுக்கி மிஷின் பற்றி மட்டும் ஃபுல்லாகவே போடலான்னு இருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதுவே வந்துட்டு நாங்கள் இதில் தான் வந்தோம், செகண்ட்ஸில் தான் வாங்கினோம். இதுவே வாங்கி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மூணு வருஷம் ஆயிடுச்சு. யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த வித ஃபால்ட்டுமே வரல, சர்வீஸுமே கொடுக்கல இது வரைக்கும். நாங்களே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு ஆயில் மட்டும் அப்பப்போ சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். மற்றபடி சூப்பராக வந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் தான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.